ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று ஹனுமத் ஜெயந்தி. இந்த புண்ணிய தினத்தில் அஞ்சனை மைந்தன் ஹனுமனை வணங்கினால் தடைகள் நீங்கும், வெற்றிகள் தேடி வரும். புகழ்பெற்ற ராமாயண இதிகாசத்தின் மணிமகுடம் போன்றது சுந்தரகாண்டம். ஹனுமனை சிறப்பிக்கும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்தால் தீராத நோய்கள் தீரும், நவக்கிரக தோஷங்கள் நீங்கும். காயத்ரி மந்திரத்துக்கு ஒப்பானது சுந்தரகாண்டம். நாம் சுந்தரகாண்டத்தை படிக்க படிக்க இறைவனது அருள் நம்மை தேடி வரும். தம்பதியர் இடையே பிரச்சனைகள் இருந்தாலும் அது நீங்கி ஒற்றுமை ஏற்படும். அதனால் இந்த நன்னாளில் எல்லோரும் எளிதில் 5 நிமிடங்களில் சொல்லத்தக்க தமிழில் உள்ள சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து பலனடைவோம். ஹனுமனின் பேரருளை பெறுவோம். அப்படி என்ன சுந்தரகாண்டத்தில் இருக்கிறது? ராமாயணத்தில் சுந்தரகாண்டம் 5வது பகுதி ஹனுமனின் வீர பராக்கிரமங்களை விளக்குகிறது இந்த சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் காயத்ரி மந்திரத்திற்கு ஒப்பானது. நாம் எந்த அளவிற்கு சுந்தரகாண்டம் படிக்கிறோமோ அந்த அளவிற்கு பகவானை நெருங்குகிறோம் என்று அர்த்தம். சீதையை பிரிந்து ராமரும் ராமரை பிரிந்து சீதையும் கஷ்டப்பட்ட போது இருவரையும் சேர்த்து வைத்தது சுந்தரன் என்கிற ஹனுமன் தான். கடலை கடந்து இலங்கை சென்று அசோகவனத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த சீதையை தரிசித்து வந்து கண்டேன் சீதையை என்ற வார்த்தையை சொல்லி ராமரின் கவலையை போக்கியவர் ஹனுமன். சிவ அம்சம். சிவரூபமான இவரை வணங்கினால் சிவனையும் மகாவிஷ்ணுவையும் வழிபட்ட நன்மைகள் கிடைக்கும். ஹனுமனுக்கு சுந்தரன் என்ற பெயரும் உண்டு. எனவேதான் ஹனுமனுக்கு பெருமை சேர்க்க ராமாயணத்தில் சுந்தர காண்டம் என்ற ஒரு காண்டத்திற்கு பெயர் உண்டு. இதில் பேசப்படும் அனைத்துமே சுந்தரமான விஷயங்கள். சுந்தர காண்டம் படிப்பதால் அனைத்து கவலைகளும் தீரும், பல நன்மைகள் கிடைக்கும். 24,000 ஸ்லோகங்கள் கொண்ட ராமாயணத்தில் சுந்தர காண்டத்தில் மட்டும் 2885 ஸ்லோகங்கள் 68 அத்தியாயங்களில் இடம்பெறுகின்றன. வேத மந்திரங்கள் தரும் அனைத்து மங்களத்தையும் தரவல்லது இந்த சுந்தரகாண்ட பாராயணம். சுந்தரகாண்டத்தில் உள்ள ஒவ்வொரு சர்க்கமும் மாபெரும் மந்திர சக்திகளுக்கு இணையானது என்று ஆன்மீக பெரியவர்கள் கூறியுள்ளனர். சுந்தரகாண்டத்தை நாம் எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவானை நாம் நெருங்குகிறோம் என்று அர்த்தம். சுந்தரகாண்டத்தை படிப்பதனால் கிடைக்கும் நன்மைகளை 1000 நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனாலும் விவரிக்க முடியாது என்கிறார் பரமேஸ்வரன். சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து வாசித்து வந்தால் வாசிக்க வாசிக்க மன வலிமை உண்டாகும். சுந்தரகாண்டத்தை ஆத்மார்த்தமாக படித்து வந்தால் வாழ்க்கையில் உள்ள துக்கங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். வாழ்வு வளம் பெறும், கஷ்டங்கள் அனைத்தும் தொலைந்து போகும். சுந்தரகாண்டம் படித்து ஹனுமனை வழிபட்டு வந்தால் அறிவு, ஆற்றல், புகழ், குறிக்கோளை எட்டும் திறமை, துணிச்சல், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்கு சாதுரியம் போன்ற அனைத்தையும் பெறலாம். தடைப்பட்ட திருமணம் விரைவில் கூடி வரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். கருவுற்ற பெண்கள் 5வது மாதத்திலிருந்து இந்த சுந்தரகாண்டம் படிக்க ஆரோக்கியமான புத்திசாலியான பிள்ளைகள் பிறப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. சுந்தரகாண்டத்தை மனமுருகி படித்தால் தீராத நோய்களும் தீரும். மகா பெரியவா கிட்டக்க ஒரு சமயம் ஒருவர் வயிற்று வலினால தாம் ரொம்ப கஷ்டப்படுறதாகவும் எந்த டாக்டர்னாலையும் அதை குணப்படுத்த முடியல, பெரியவா நீங்க தான் இதுக்கு ஒரு வழி சொல்லணும்னு வந்து கேட்கிறா. அதற்கு பெரியவா, நீ சுந்தரகாண்டத்தை தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி படி, ஒரு ஸ்லோகமா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஸ்லோகம் உன்னால முடியுமோ அவ்வளவு ஸ்லோகம் படி அப்படின்னு சொல்லி சொல்றா. அதுபடி அந்த நபர் தினம் பாராயணம் செய்துன்னு வர்றார். அவருக்கு வயிற்று வலி வந்த சுவடே இல்லாம குணமாகிவிட்டது. சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து பாராயணம் செய்பவர்களை விட்டு நவக்கிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும். இயன்றவர்கள் இந்த சுந்தரகாண்டம் புஸ்தகத்தையும் வாங்கி தானமாக கொடுக்கலாம். இதனால் அளவில்லாத புண்ணிய பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 68 அத்தியாயங்களுடைய இந்த சுந்தரகாண்டத்தை படிக்க இயலாதோரும் எளிமையான வடிவில் உள்ள இந்த சுந்தரகாண்டம் படிக்க வெறும் 5 நிமிடங்கள் போதும். நாம் வாழும் இந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஒரு 5 நிமிடமாவது ஒதுக்கி இறைவனை நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நாம் செய்யும் பிரார்த்தனை நமக்கு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கும் உரிய பலனை இறைவன் நிச்சயம் வழங்குவார். சுந்தரகாண்ட பாராயணம் செய்யும் போது அருகில் ஒரு ஆசனத்தை போட்டு வைக்க வேண்டும். ராமநாமம் எங்கு ஒலித்தாலும் அங்கே ஆஞ்சநேயர் பிரசன்னமாவார் என்பது ஐதீகம். அவர் அமருவதற்காகத்தான் அந்த ஆசனம். இந்த தினத்தில் செய்யும் இந்த 5 நிமிட பாராயணம் உங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை, ஏற்றங்களை கொண்டு வரும். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியையும் ராமபக்தனான ஹனுமனையும் மனதில் தியானித்து நம்பிக்கையோடு இன்று துவங்கி நாம் தினமும் இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வோம், பலனை பெற்றிடுவோம். சுந்தரகாண்டம் தமிழில் ஸ்ரீராம ஜெயம். சுந்தரகாண்டம் என்று பெயர் சொல்லுவார், இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதையை என்று காக்குஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைக்கடல் தாண்டவை ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்குமிங்கும் தேடியே அசோக வனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா பிராட்டியை கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க கணையாழி கொடுத்து ஜெயராமன் சரித்தம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கொண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோக வனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிணைந்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர். அரக்கனின் அகந்தையை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக்கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் ஆஞ்சநேயர் கைகூப்பி வணங்கி கண்டேன் சீதையை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணியை அளித்தான். மணமகிழ மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமர் மைதிலியை சிறை மீட்க சித்தமானார். ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமனும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை, அன்னை சீதா பிராட்டியை சிறை மீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ஸ்ரீராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோர்க்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கு ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம்மேல் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி மூழ்கி கேட்கும் பரிபூரண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயனே, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெய் ராம். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ ஹனுமான்சாலிஸா தமிழில். அறம்பொருள் இன்பம் வீடெனும் நான்கு பழங்களைத் தருகின்ற ரகுகுல திலகம் மாசிலா ராமன் புகழ்தனை பாடிடவே குருதேவர் பாதம் நமஸ்தே நமஸ்தே. பல பல அழுக்குகள் படிந்த என் மனமாய் கண்ணாடியை குரு கால் தூசி துடைக்கும் எனது அறிவு குறுகிய பாதை வாயுமைந்தன் விரிவுற செய்க. வலிமை அறிவு வாய்மை ஞானம் வழங்க வருக துயர் தீரட்டும். ஆஞ்சநேயன் அருளால் எந்தன் தவறுகள் திருந்தி சரியாகட்டும். ஆஞ்சநேயன் அருளால் எந்தன் தவறுகள் திருந்தி சரியாகட்டும். கடலை போல பரந்த ஞானம் நற்குணம் யாவும் பொருந்திய தேவா மூன்று உலகமும் உணர்வுறச் செய்யும் வானர தலைவா வணங்குகின்றேன். எல்லையில்லா சக்தி படைத்தோய் அஞ்சனை புதல்வா வாயுகுமாரா ராமதூதா ஜெய ஜெய ஹனுமான் தீரா வீரா வஜ்ரதேகா. தீய எண்ணம் வராமல் தடுப்போய் நல்ல சிந்தனைக்கு நண்பனாயிருப்போய் பொன்னின் நிறத்தோய் புத்தாடை உடுப்போய் சுருண்ட முடியோய் குண்டல செவியோய் வெற்றி கொடியும் வஜ்ராயுதமும் கைரேகைகளாய் கனிந்த ஹனுமா தோளில் பூணார் மான் தோல் ஜொலிக்கும் தேஜஸ்வீரம் ஜெகமே வியக்கும் சிவனின் அம்சம் செழிக்கும் தேவா கேசரி மைந்தா கூர்த்த மதியோய் குணங்கள் பொலியும் அறிஞன் நீயே ஸ்ரீராம சேவையில் திளைத்து மகிழ்வோய். ராம லக்ஷ்மணர் சீதையை என்றும் இதயத்துள்ளே குடிவைத்த சீலா ராமன் புகழை வாழ்வை போற்றும் கானம் கேட்டு களிப்போய் வாழ்க. அசோகவனத்தில் அடங்கி ஒடுங்கி ஜானகி முன்னர் சாந்தனாய் தோன்றினை பயங்கர உருவில் பெரிதாய் வளர்ந்து இலங்கையை கொளுத்திய வானர சூரா. சஞ்சீவி மூலிகை உயிருக்கு மருந்து லக்ஷ்மணன் எழுந்தான் தேவர்க்கு விருந்து. விஸ்வரூபம் அரக்கரின் முடிவு ஸ்ரீராம அவதார நோக்கம் நிறைவு. ஆனந்தமாக ராமன் தழுவும் பாக்கியம் பெற்றாய் பரவசமடைந்தாய். பரதனைப் போலவே நீ ஒரு தம்பி என அவன் புகழ இதயம் நெகிழ்ந்தாய். ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷனும் நாவாரப் புகழுமுன் பெருமை எனவே ஸ்ரீராமன் கூறிடும் பேறுகள் பெற்றாய். சனகாதி முனிவர்கள் போற்றிடப் பெற்றாய். அயன்முதல் தேவர்கள் சிவபெருமான் கலைமகள் சேஷன் யமன் குபேரன் கவிஞர்கள் புலவர்கள் திக்பாலகர் உனது புகழ் சொல்லலுற்று தோல்வி கண்டனர். சுக்ரீவன் வெற்றி பெற அரசை மீட்க ராமனை தோழனாக்கி வாகை சூடினை. விபீஷணன் முடிசூட வழிவகுத்தவா அறிவுரைகள் தந்தவனே ஆஞ்சநேயனே. கனியன்று கதிரவனை கவ்வ முனைந்த கவியரசே வாழியணி ராமச்சந்திரனின் மோதிரத்தை வாயடக்கி கடல் தாண்டினாய். ஆச்சரியம் ஒன்றுமில்லை யாருனக்கீடு. முடியாத காரியமும் முடியும் முன்னால் முடித்து வைப்பாய் ஜெய் ஹனுமா ஹனுமா. அசையாத காவலனே ராமனின் வாசல் அனுமதியும் நின்னாலே ஆஞ்சநேயா. முடியாத காரியமும் முடியும் முன்னால் முடித்து வைப்பாய் ஜெய் ஹனுமா ஹனுமா. அசையாத காவலனே ராமனின் வாசல் அனுமதியும் நின்னாலே ஆஞ்சநேயா. சரணடைந்தார் சகல சுகம் பெறுவார் உறுதி. பயமெதற்கு அனுமானி துணையாய் உள்ளாய். அளவற்ற ஆற்றலோய் அதை அடக்க யாராலே ஆகுமப்பா நீயே அல்லால். மூவுலகும் நடுநடுங்கும் மாருதி என்றால் பேய்பூதம் நெருங்கிடுமோ உன் பேர் சொன்னால். திருநாமம் ஜபம் செய்வோர் நோய்கள் தீர்வார். துயரேது அயர்வேது இடர்கள் ஏது. மூவுலகும் நடுநடுங்கும் மாருதி என்றால் பேய்பூதம் நெருங்கிடுமோ உன் பேர் சொன்னால். திருநாமம் ஜபம் செய்வோர் நோய்கள் தீர்வார். துயரேது அயர்வேது இடர்கள் ஏது. மனம் வாக்கு செயல் மூன்றும் ஒன்றாய் நிற்க அனுமா உன் அனுகிரகம் வேண்டுவோர்கள் திடமாக ஜெயம் பெறுவர். துன்பம் யாவும் தீர்த்து வைக்கும் நாயகனே சரணம் ஐயா. தவம் புரியும் முனிவர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற செய்தான் ஸ்ரீராமமூர்த்தி. அவன் பட்ட துயர் தீர்த்தாய் ஆஞ்சநேயா. அக்கரையில் சேர்வதற்கும் அருள் புரிவாய். யுகமாகும் நான்கிலும் உன் பெருமை பெரிது. உலகெல்லாம் உன் நாமம் ஒலித்திடுது ஹனுமா. நல்லோர்க்கும் ஞானியர்க்கும் ஆதரவு நீயே. தீயோரை தேய்க்கின்ற ஸ்ரீராமன் நேயா. அணிமாதி சித்திகளை உனக்களித்தாள் அன்னை ஜனகனின் மகளான ஜானகி சீதா. நவநிதியும் தந்தாளே ஹனுமானே நாங்கள் நலியாமல் காப்பாற்று வேண்டும் வரம் ஈவாய். ஸ்ரீராமன் பக்தியதன் சாரம் நின் வசமே. நீ அவரின் சேவகன் ஆதலினால் நின்னை நாடுவார் நலம் பெறுவார் ராமனிடம் சேர்வார். சேர்ந்து வரும் தீவினைகள் ஓய்ந்திடுவாள் உண்மை. ராமபதம் தானடைந்து ஹரிபக்தன் எனவே பேறு பெறும் நிலை அதுவும் கூடுமென அறிந்தேன். வேறு தெய்வம் நாடாமல் நின்னையே எண்ணும் சீடருக்கும் சந்தோஷம் யாவும் தரவல்லாய். எல்லாம் செய்யவல்ல வல்லாளன் நின்னை எப்போதும் நினைப்பவரின் கஷ்டங்களும் தீரும். வெற்றி எட்டு திக்கும் எட்ட மேன்மை உண்டாகும். சத்குருவே அருள் புரிக தயை செய்க ஹனுமா. எல்லாம் செய்ய வல்ல வல்லாளன் நின்னை எப்போதும் நினைப்பவரின் கஷ்டங்களும் தீரும். வெற்றி எட்டு திக்கும் எட்ட மேன்மை உண்டாகும். சத்குருவே அருள் புரிக தயை செய்க ஹனுமா. 100 முறை இத்துதிகள் பாடிடுவோரெல்லாம் சீறி வரும் தடைகளவை ஓடிவிடக் காண்பார். ஆனந்த பரவசத்தில் மெய்மறந்தாடி ஹனுமாயனத் துள்ளி ஆவேசம் கொள்வார். 100 முறை இத்துதிகள் பாடிடுவோரெல்லாம் சீறி வரும் தடைகளெல்லாம் ஓடிவிடக் காண்பார். ஆனந்த பரவசத்தில் மெய்மறந்தாடி ஹனுமாயனத் துள்ளி ஆவேசம் கொள்வார். மாறாத பக்தியோடு மனமுருகி துளசி தாசரவர் தந்த இந்த சாலீசா பாடும் யாருக்கும் ஹனுமனவன் ஆபத்து களைவார். சிவபெருமான் திருவருளும் சேர்ந்து வரும் சாட்சி. என்றென்றும் இதயத்தில் ஹனுமனவன் வந்தே எழுந்தருளி காக்கட்டும் என கூறும் தாசர் துளசிதாசர் அவர் சொல்வாக்கு பலிக்கும். துன்பங்கள் தீர்ந்துவிடும் நம்பிடுக சத்தியம். துளசிதாசர் அவர் சொல்வாக்கு பலிக்கும். துன்பங்கள் தீர்ந்துவிடும் நம்பிடுக சத்தியம்.
தேவர்களின் தலைவனவன் வாயுமைந்தன் திவ்யன், ஓயாத கவலைகளை ஓட்டிவிட்டு தூயன், ஸ்ரீராமர் லட்சுமணர் சீதையுடன் சேர்ந்து வாழ்க என் நெஞ்சினிலும் வாழ்க பல்லாண்டே. தேவர்களின் தலைவனவன் வாயுமைந்தன் திவ்யன், ஓயாத கவலைகளை ஓட்டிவிட்டு தூயன், ஸ்ரீராமர் லட்சுமணர் சீதையுடன் சேர்ந்து வாழ்க என் நெஞ்சினிலும் வாழ்க பல்லாண்டே. ஸ்ரீராமர் லட்சுமணர் சீதையுடன் சேர்ந்து வாழ்க என் நெஞ்சினிலும் வாழ்க பல்லாண்டே. வாழ்க என் நெஞ்சினிலும் வாழ்க பல்லாண்டே.